Hi friends, hello, welcome to crazy drama. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புது லவ் ப்ளஸ் காமெடி கலந்த ஒரு ட்ராமா தாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாயிடுச்சுல அடுத்த ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. என்ன பண்ணுறது, ஒரே உடம்பு சரியில்லாமல் போயிடுது. தொண்டை வேறு சரியில்லை, இன்னுமே கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க நம்ம ட்ராமாவோட ஃபஸ்ட் எபிசோடுக்குள்ளே போகலாம். இந்த ட்ராமாவோட ஸ்டார்டிங்கில் ஒருத்தன் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஒரு ஆர்டிக்கலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். ரெடி பண்ணி அதை அப்லோட் பண்ணலை. அப்லோட் பண்ணுற இடத்துல வச்சுட்டு அவன் பேசாமல் கிளம்பிடுறான். கிளம்பி போய் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே ஃபோன் பண்ணுறான். இந்த மாதிரி அவங்களோட பாஸ்க்கு ஃபோன் பண்ணி, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், உங்களோட வேலை அந்த பட்டனை மட்டும் கிளிக் பண்ணால் போதும், அது அப்லோட் ஆகிடும், அவ்வளோதான், அப்லோட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். அதோன்னு அவனுக்கும் மெசேஜ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அந்த ஆர்டிக்கிளை அப்லோட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன ஆர்டிக்கிளை தான் அவள் அப்லோட் பண்ணியிருப்பாங்கிறத இனி நம்ம பார்ப்போம். அவன் இப்போ குடியை விட்டது உன்னால தாண்டி, திரும்பவும் உனக்காகவே இதை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரக்கு எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கான். இந்த சைடு என்னடானா மீடியா எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை போட்டு சேர்த்து முச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு லேடி ஆக்டரும் அதில் மாட்டிக்கிட்டா. என்னன்னு பார்த்தா இப்போ வராங்களே இவங்க தான் நம்ம ஹீரோயின். இந்த பத்திரிக்கையில் தெரிகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் நம்ம ஹீரோயின். அந்த ஹீரோயினோட ஹஸ்பண்ட் வந்து அந்த நடிகை கூட ஒன்றா இருந்ததாகவும் இந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கலை தான் நம்ம ஹீரோ வெளியிட்டிருக்காரு. இதோ இப்போ புலம்பிக்கிட்டு இருக்கான். அவ என்ன வேணான்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டான். இதுக்கு நான் ஒன்றும் காரணம் கிடையாது, நானாக வேணும்லாம் இதை ஒன்றும் அப்லோட் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். யாருக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அவன் முன்னாடி 3 ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க. இது அவனோட லேடி ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம், அவன் குட்டி ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம், இன்னொருத்தன் கண்ணாடிக்காரன்னு வச்சுக்கலாம். இவங்க 3 பேரும் தான் இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அந்த லேடி ஃப்ரெண்டு கேட்குறா, இப்போ நீ குடிச்சிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி சரக்கு எடுத்து ஓரமாக வச்சுட்டு, இல்லை குடிக்கலான் இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, எதுக்காக இப்படி பண்ண, தேவையில்லாமல் அவன் கூட ஃபேமஸாக இருக்க அந்த ஹீரோயினையும் சேர்த்து மாட்டி விட்டுருக்க, இப்போது அது என்ன ஆக போகுதுங்கிறதே உனக்கு தெரியல, எதுக்காக அந்த நடிகையை போய் இதில் கோர்த்து விட்ட அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒன்றும் போய் சொல்லியே, எனக்கு வந்த நியூஸை தான் நான் கொடுத்தேன், இதனால நான் என்ன பண்ண முடியும்? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அவள் என் கூட பேசணும்னு நினச்சான்னா கண்டிப்பாக என் நம்பரை மட்டும் அவளுக்கு கொடுத்துடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஓ அப்படியா, அப்போது பேசணும்னு நினச்சா நான் கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படி தானே? ஆமாம், அவள் பேசணும்னு நினச்சானா கண்டிப்பாக நீ மட்டும் அவளை என்கிட்ட கூட்டிகிட்டு வந்துடாத. எதுக்காக, அவளோட ஹஸ்பண்டை தான் நீ மாட்டி விட்டுருக்க, அவளுக்கு நல்லது தானப்பா பண்ணியிருப்ப அப்படின்னோடனே, நல்லதா, என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு கால் வருது. ஐயோ யார் கால் பண்ணுறான்னு தெரியலையேன்னு அவன் பயத்தோடு எடுத்து பார்த்தா கால் பண்ணுறது அவனோட பாஸ் தான்.
கால் பண்ணி ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க. இவனும் ஆஃபீஸ்க்கு போன உடனே அவனோட ஜூனியர் ஒருத்தன் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். பரவாயில்லையே, சூப்பராக ஆர்டிக்கல் எழுதிட்டீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா, போய் குளிச்சுட்டாவது வாங்க, ஒரே ஸ்மெல்லாக இருக்குது, இங்கேயே உட்காந்துட்டு இருந்திருக்கீங்க. ஆமாம், உங்களுக்கு அந்த அஃபேரில் மாட்டினானே அவனோட ஒய்ஃபை தெரியுமா, அவங்களும் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸாமே. ஃப்ரெண்ட்ஸா, நீ பேசாமல் போறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பாஸ் வந்துடுறாங்க. பாஸ் வந்துட்டு, என்னப்பா முன்னாடி நடந்த விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வருது போல் அப்படின்னு நக்கல் அடிச்சுட்டு போகிறாங்க. என்னன்னு பார்த்தா முன்னாடி இவனும் அந்த அஃபரில் மாட்டினவனோட ஒய்ஃப் அவங்க தான் நம்ம ஹீரோயின், அவங்க ரெண்டு பேருமே டேட் பண்ணியிருப்பாங்க போல். அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஜூனியரும் ஆச்சரியமாக கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடக்கிற வேலையை பார்ப்போன்னு சொல்லி அவனும் அந்த போய் நெட்டில் எல்லாமே என்னெல்லாம் நியூஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே பழைய ஞாபகத்துக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் எப்படி முத முதலாக மீட் பண்ணாங்கங்கிறத பற்றி தான் இப்போ நமக்கு காட்டுறாங்க. அவன் ஹீரோ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அங்கே வந்து நின்றுட்டுருப்பா. நின்றுக்கிட்டு யார் கூடயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பா. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு காசை கீழே போட்டுட்டு தேடிக்கிட்டு இருப்பாரு. அப்போ அங்கே வர்ற ஒருத்தன், எதுக்காக அப்படி தேடிக்கிட்டு இருக்க, வா போகலாம், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூப்பிடும்போது, இல்லைப்பா எனக்கு அந்த காசு வேணும், அதை வச்சு தான் நான் பனானா மில்க் ஷேக் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அதை பார்த்துருப்பா, அந்த காசு கிடக்கிற இடத்த. சரின்னு வேகமாக இவ போய் அந்த காசை எடுத்துக்கிறா. இப்படி தான் நம்ம ஹீரோயின் ஹீரோவை முத முதலாக மீட் பண்ணியிருப்பா. அவ அந்த காசுக்கு அவ என்னடானா பனானா மில்க் ஷேக் வாங்கி குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கா. அங்கே என்னடானா இன்னைக்கு தான் ஜூனியர்ஸ் எல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷர்ஸ் டே மாதிரி எந்தெந்த கிளப்பில் யார் யார் சேரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அது நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் அதுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து நம்ம லேடி ஃப்ரெண்ட் இருக்கால, அவள் ஒரு கடையில் உட்காந்துக்கிட்டு இருக்கா. இங்கே வரியா, இந்த கிளப்பில் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் சேரலை அப்படின்னு சொல்லும்போது, ஓகே நீ சேர வேணாம், ஆனால் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இந்த கிளப்பை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பாத்ரூம் அர்ஜென்ட்டாக வருதுன்னு சொல்லிட்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுறா. இவளும் சரி வேற வழி இல்லைன்னு போய் உட்கார்றா. இவ போய் உட்காந்து அடுத்த நிமிஷம் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வர்றான். வந்து, ஓ இது ஆக்டிங் கிளப்பா, நான் சேர்ந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஃபார்ம் கொடுங்க ஃபில் பண்ணுறேங்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரின்னு அந்த நேரம் அந்த ஓடி பண்ண பார்த்தீங்களா லேடி ஃப்ரெண்டு, அவள் வந்துடுறா. பரவாயில்லையே ஒரு ஆளை சேர்த்துட்ட போல அப்படின்னு சொல்லும்போது, என்னது அப்போது நீங்கள் இந்த கிளப்பில் கிடையாதா அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே நான் சும்மா அவங்களுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓ அவங்களுக்காக உட்காந்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம லேடி ஃப்ரெண்டு சொல்கிறா, பரவாயில்லப்பா இதில் ஆள் சேர்க்கறதுக்கு கூட அழகாக இருக்கணும் போலயே அப்படின்னு சொன்னோன்னே, யார் இந்த பொண்ணு அழகாக இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ நக்கல் அடிக்கிறான். ஆமாம் ஆமாம் நான் அழகாக தான் இல்லை, நீ தான் பார்க்கறதுக்கு வயசானவ மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுமே இவனை நக்கல் அடிச்சுட்டு போயிடுறான். சரின்னு இவனும் பின்னாடியே துரத்திட்டு போய் எதுக்காக பொய் சொன்ன தேவையில்லாமல் அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன பொய் சொன்னேன், நானா சொன்னேனா, இல்லை தானே, நீயா வந்த கேட்ட, நீயா உட்காந்து ஃபில் பண்ண, இப்போ வந்து என் கூட சண்டை போடுற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நீ தானே ஜூனியர்னு கூட சொல்லாமல் ஏதோ அந்த கிளப்பில் உள்ள மாதிரி அமைதியாக உட்காந்துருந்த அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ தான் பார்க்கறது கொஞ்சம் வயசானவ மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வா சரக்கடிக்க போகலான்னு அவளை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறான். இழுத்துட்டு போய் என்னை பற்றி தெரியணும்னா நீ என் கூட வந்து சரக்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ என்ன படிக்கிற என்னன்னு எல்லாமே சொல்கிறா, ஆனால் பொய் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம கிரணை பொறுத்தவரை ரொம்பவே கூலாக நடந்துக்கிறா. உட்காந்துட்டு ஆள் ஆளுக்கு 4-5 பாட்டிலுக்கு மேலேயே குடிச்சு முடிச்சிட்டாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ எஸ்கேப் ஆயிட்டா. வெளியில் வந்து பார்த்தா இவளுக்காக ஒரு கார் காத்துக்கிட்டு இருக்கு. அதில் ஏறி கிளம்பிட்டா. ஆக மொத்தம் இவ கொஞ்சம் ரிச்சான பீப்புள் மாதிரி தான் தெரியுது. சரின்னு அந்த சைடு நம்ம ஹீரோ என்னடானா ஃபுல் குடிபோதையில் எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் தத்திக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து நம்ம லேடி ஃப்ரெண்டு வந்து வா வா திரும்ப குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு போய் அவங்களோட ஆக்டிங் கிளப்புக்கே கூட்டிகிட்டு போய் அங்கேயே இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் குடிக்க வச்சு அங்கேயே மட்டையாயிடுறாங்க எல்லாரும் சேர்ந்து. சரின்னு இவனும் காலையில் எந்திரிச்சு எதுக்காக இப்போ என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ தான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்த, அதனால தான் நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு கூட உள்ளவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. சரின்னு இவனும் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லி நைட்டு நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு மூஞ்சியை கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் கிளாஸில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த டைமில் நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வரா. வந்துட்டு என்னப்பா கண்டுக்கிறாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வா குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் பேக் எடுத்துகிட்டு ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டா. இங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தா, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணுற, தேவையில்லாமல் எதுக்காக நீ பேக் எடுத்துகிட்டு ஓடி வர்ற அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, உன் கூட பேசணும்னு தோணுச்சு அதுக்காக தான் வந்தேன். சரி ஓகே குடிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்க, காலையிலே யாருன்னா குடிப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே காலையில் குடிக்கல, நான் உன் கூட நைட்டு பேசுகிறேன், நீ எனக்காக ஆக்டிங் கிளப்பில் வெயிட் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது, உனக்காகலாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, நான் ஏன் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீ வெயிட் பண்ணு அப்படின்னு காசை வச்சுட்டு அவள் கிளம்பிடுறா. சரின்னு சொல்லிட்டு இவனுமே போய் கிளாஸில் உட்காந்தா இவனுக்கு நேரமே ஓடலை. டைம் ஆகுது டைம் ஆகுது டைம் எப்போ ஆகும் எப்போ ஆகும்னு சொல்லிட்டு போகலை போகலைன்னு கடைசி ஆக்டிங் கிளப்பில் தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். வந்து உட்காந்துட்டு நான் உங்கள் ஆக்டிங் கிளப்லேயே சேர்ந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது, நீ சேரலைனாலும் நான் உங்களை விட மாட்டோம், ஏன்னா நீ போயிட்டேன்னா இந்த கிளப்பே க்ளோஸ் பண்ணிடுவாங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா 4 பேர் இருந்தால் தான் கிளப் இருக்க முடியும், அதனால 4 பேர் இருந்தால் தான் இந்த கிளப்பு, இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் போகிறதுக்கு பார்க்குறான். அதெல்லாம் முடியாது, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு அவனுங்க பிடிச்சி வச்சிடுறாங்க. சரின்னு அந்த டைம் நம்ம ஹீரோயின் வர்றா. வந்து வெளியில் நின்று நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. அந்த டைம் நம்ம ஹீரோயினுக்கு அவங்க யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. அவள் பார்த்த உடனே அவளோட முகம் மாறி போயிடுது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட அம்மா தான் கால் பண்ணுறா. கால் பண்ணி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வந்த எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ இங்கே வந்தது சும்மா வெக்கேஷனுக்காக, நீ திருப்பி உன் காலேஜுக்கு போகணுங்கிற நினைப்பே இல்லையா, இங்கே எதுக்காக நீ இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்க, நீ நடந்துக்கிற விஷயமே சரியில்லை அப்படின்ற மாதிரி திட்டிடுறாங்க. அதொன்று இவளுமே சரின்னு சொல்லி ஹீரோவை பார்க்க போகாமல் திரும்பி போயிடுறா. நம்ம ஹீரோவும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி இவ என்னமா வரமாட்டா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிடுறான். கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இவன் என்னடான்னா அங்கே காலேஜ்லேயே தான் வெளியில் உட்காந்து காதில் வாக்மேன் மாட்டிட்டு பேசாமல் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. இவனும் சரி நம்ம பேசக்கூடாது போயிடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு திரும்பி வந்து இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, டைம் ஆயிடுச்சு வா கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ எனக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு கிளம்பிட்ட போல அப்படின்னு கேட்கும்போது, உனக்காக நான் எங்கே வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ அப்போ வந்து பார்த்தியான்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக குனிஞ்சுக்கிறா. என்னாச்சு அப்படின்னு திரும்பி பார்த்தா அவள் அழுகிற மாதிரி இருக்கு. ஏய் என்னாச்சு, எதுக்காக அழுகிற அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை சும்மா ஏமாத்துறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் நடந்து போகிறாங்க. கடைசி பஸ் ஒன்று தான் இருக்குது, அதையே விட்டுட்டோன்னா அப்புறம் நம்ம இங்கேயே கிடக்க வேண்டியதான், 2 நாள் லீவு வேற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட நடந்து போய்கிட்டு இருக்கா. போகும்போதே நம்ம ஹீரோயின் சரி வா போகலாம் ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இழுத்து கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்ம ஹீரோயினும் யாருக்கோ மெசேஜ் பண்ணுறா, இந்த மாதிரி நான் பஸ்ஸில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. போகும்போது 2 பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டே போகிறாங்க. பின்னாடி அதில் நம்ம பஸ்ஸில் அவங்களோட அங்கிள்னு ஒருத்தன் அவன் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கான். சரின்னு இறங்குனதுக்கப்புறமும் தயங்கி தயங்கி நம்ம ஹீரோயினும் கேட்குறா, இந்த மாதிரி உன்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு அவனும் வாங்கி டயல் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி 2 பேரும் ஃபோன் நம்பர் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் 2 பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடு ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு நம்ம ஹீரோ இப்போது ரீசண்ட்டுக்கு வந்தாச்சு.
சரின்னு இவனும் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து அப்போ தான் டயர்டாகி படுக்கிறான். வந்த உடனேயே அவனுக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா அவனோட ஃப்ரெண்டு தான் கால் பண்ணுறான். என்னாச்சு, நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி அவள் ஃபோன் நம்பர் கேட்டா நான் நம்பர் கொடுக்கட்டா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நம்பர்லாம் கொடுக்காத, நான் இல்லைன்னு சொல்லிவிடு, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிவிடு அப்படின்னு ரொம்பவே பயப்படுறான். எதுக்காகப்பா நீ இப்படி பயப்படுற அப்படின்னு கேட்கும்போது, ஏன் நான் அந்த ஆர்டிக்கலை வேணும்னு எழுதலைப்பா, ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க அதுக்காக தான் எழுதுனேன், நீ என்னை மாட்டி விடாத அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றான். சரின்னு காலையில் இங்கே நம்ம ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்கான். அந்த நேரம் பார்த்து அந்த பக்கத்தில் இருக்கிற ஜூனியர் டேபிளுக்கு ஒரு கால் வருது. கால் வந்தோடனே யாருன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவை தான் விசாரித்து கால் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் இல்லைன்னு சொல்லிவிடு, வெளியூருக்கு போயிட்டேன்னு சொல்லிவிடு அப்படின்னு சொன்னோன்னே அவனும் சொல்லிடுறான், அவர் இல்லையே வெளியூர் போயிருக்காருன்னு சொல்லிட்டு. யார் கால் பண்ணது அப்படின்னு கேட்கும்போது, யாரோ ஒரு பொண்ணாம்பா உன்னை பார்க்கணுன்னு சொல்லி கால் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னேன்னே, அப்பாடி ரொம்ப இம்சையாக போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வர்றான். சரின்னு இங்கே வந்து பார்த்தா ஹீரோயின் மெசேஜ் பண்ணி வச்சுருக்கா, இந்த மாதிரி நான் உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பழைய ஞாபகம் வருது. இவங்க ரெண்டு பேரும் பேசி பழக ஆரம்பித்ததுக்கப்புறம் ஹீரோ இவளை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பான். கான்செப்டுன்னு சொல்லியிருப்பான். அவளும் நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வந்து பார்த்தா இங்கே என்னடானா புக் கான்செப்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவுக்கு புக்ஸ் படிக்கிறதுனா நிறையா பிடிக்கும் போல். அவன் என்னடானா அரு அருன்னு அறுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க எதிர்த்தாப்புல உட்காந்து நிற்கிறவன் ஒருத்தன். அதை நம்ம ஹீரோயினுக்கு தூக்கம் வருது. அப்போ கேட்குற ஒரு கொஷினுக்கு நம்ம ஹீரோவும் பதில் சொல்லி ப்ரைஸ்லாம் வாங்குறாரு. அது நம்ம ஹீரோயினுக்கும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. அதே மாதிரி பேசிக்கிட்டே வந்துடுறாங்க. ஒரு கவிதை சொல்ல சொல்லியிருப்பாங்க, அதையும் சொல்லி அவன் ப்ரைஸ் வாங்கிடுறான். சரின்னு வெளியே வந்து உட்காந்தோன்னே நம்ம ஹீரோயின் என்னடானா அந்த கவிதையை சொல்கிறியா அப்படின்னு கேட்கும்போது அவனும் அந்த கவிதையை சொல்கிறான். சொல்லிட்டு அந்த கவிதை எந்த மாதிரி இருக்குன்னா, அதாவது உனக்கு முன்னாடி நான் இறந்து போனால் அந்த வலி வந்து உனக்கு தெரியும், நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி வரும். சரின்னு இதை கேட்டவுடனே நம்ம ஹீரோயினுக்கு அழுக வந்துடுது. என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்கும்போது கவிதை ரொம்பவே டச்சிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருப்பா. அதோட இப்போ உள்ள ரீசண்டான நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவன் ஆஃபீஸ் முடிஞ்சு வெளியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். வெளியில் வந்து பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் வந்து நிற்கிறா. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ரெண்டு பேருமே ஒரு ஹோட்டலில் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் அந்த ஆர்டிக்கலை எழுதலை அப்படின்னு சொன்ன உடனே, நான் உன்னை அதுக்காக கூப்பிடல, சொல்லப்போனால் நீ எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறா. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீ பொய் சொல்கிற, உன் வருத்தத்தை மறைக்கிறதுக்கு பார்க்குற அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லையே, நீ ஏன் இப்படி இருக்க, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு கேட்டோன்னே, உன் ஞாபகமாலாம் இல்லை, நான் எப்பவும் போல இருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல, நினைக்கும் போது பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த நேரம் பார்த்து அவனோட கோட்டை அவள் பார்க்குறா. பார்த்தா அதுவுமே இவங்களோட பிராண்டு தான். ஆக்சுவலி இவங்க வந்து ஒரு துணிக்கடை தான் வச்சுருப்பாங்க.
துணிக்கடைனா அதாங்க பெரிய துணிக்கடை அந்த மாதிரி. பரவாயில்லையே, இன்னும் நீ என்னோடய பிராண்டு தான் யூஸ் பண்ணுற போல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் உனக்கு கொஞ்சம் காசு கொடுக்கலான்னு நினச்சேன் அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை ஒன்று அந்த ஆர்டிக்கலுக்கும் எனக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னதான் நீ சொல்ல வர்ற, நானே அந்த ஆர்டிக்கல் நீ எழுதுனது ரொம்பவே நல்ல விஷயம்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஏன் அப்படி, நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. சொல்லிட்டு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒரு லைன் சொல்கிறான். அதாவது இவங்க முன்னாடி வந்து ஆக்டிங் கிளப்பில் தானே இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு நாடகம் போட்டிருப்பாங்க. அந்த நாடகத்தில் உள்ள ஹீரோ திரும்ப வரவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு லைன் வரும். அந்த லைனை சொல்கிறா. எதுக்காக அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது சரின்னு திருப்பியும் பழைய விஷயத்த காட்டுறாங்க. எங்கே வந்து பார்த்தா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மடியில் படுத்துட்டு என்ஜாய் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பரவாயில்ல கிளப்புக்கு வர்றதை விட ரெண்டு பேரும் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணுறதுலேயே குறியாக இருக்கீங்களே, அது நம்ம சீக்கிரமாகவே ஒரு ட்ராமா போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராமாவுக்காக உட்காந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து கடைசி குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. போய் நல்லா குடிச்சு முடிச்சுட்டு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா பிடிச்சி கண்டபடி திட்டி விட்றாங்க. நீ எதுக்காக இங்கே வந்தேனே உனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நீ எப்படி தான் இப்படி இருக்கேன்னு புரிய மாட்டேங்குது, ரொம்ப அன்ரூடாக நடந்துக்கிற அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசின உடனே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. சரின்னு இவளும் கிளம்பி போய் உட்காந்து உள்ளே ஒரே அழுக அழுதுட்டு சரி இனிமேல் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவள் டிப்ரெஷன் டேப்லெட் சாப்பிடுவா. அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, உனக்கு எல்லாமே இருக்குது, இருந்தாலும் நீ எதுக்காக டிப்ரெஷன் டேப்லெட் சாப்பிட்ற, நீ எதுக்காக டிப்ரெஷனாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் அழுக வந்துடுது. நான் அந்த டேப்லெட்டே போட்டு செத்தரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கை நிறையா டேப்லெட் அள்ளி வாயில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவா. சரின்னு திடீர்னு நம்ம ஹீரோ நினப்பு வந்தோடனே பர்ஸை எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடி வந்துக்கிட்டு இருப்பா. வரும்போது பார்த்தா ஃபோனை மிஸ் பண்ணிட்டு வந்துடுவா. சரின்னு ஒரு பப்ளிக் பூத்துலேருந்து நம்ம ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவாள். வந்தவுடனே ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு ஒரே அழுக. ஏ என்னாச்சு, வீட்டில் எதுவும் பிரச்சனையா? சரிப்பா அழுகாத அழுகாத அப்படின்னு சொல்லி அவனை உட்காந்து தேத்திக்கிட்டு இருப்பான். தேத்திக்கிட்டு இருந்த உடனே தான் நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த சொல்லுவான். இந்த மாதிரி நம்ம ஹீரோயினும் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த சொல்லுவான். நான் மொத மொத கிளப்பில் சேர்றதுக்காக வந்தது எதுக்கு தெரியுமா? நீ அந்த இடத்துல உட்காந்துருந்த, உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் அந்த கிளப்புக்கே வந்து உட்காந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு வழியாக லவ்வை சொல்லி ஒன்று சேர்ந்துருப்பாங்க. சரின்னு இந்த சைடு இப்போ இருக்கிற நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை. ஆல்ரெடி நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் அவன் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை என் மேலேயே சொல்கிறதுக்கு பார்த்தான். அவன் அஃபேரில் இருந்தது எனக்கு தெரியும். அதை அவன் என் கூட மறைக்கிறதுக்கு கூட பிளான் பண்ணலை, மறைக்கிறதுக்கு கூட ட்ரை பண்ணலை. அப்புறம் என் மேலே தான் எல்லா தப்பும் சொன்னாங்க. எனக்கு குழந்த பிறக்கலை, அப்புறம் நான் பேசுகிற வார்த்தைகள், அப்புறம் நான் ராசி இல்லாதவ அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. அது எல்லாமே என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு அப்படின்னு சொன்னோடனே ஹீரோவும் சேர்ந்துக்கிட்டு அவனை திட்டுறான். அந்த நேரம் பார்த்து இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஃபோட்டோ வேற எடுக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, இப்போ எதுக்காக நான் வந்தேன்னா என்னோடய டிவோர்ஸ் மேட்ரை நீ உன்னோட ஆர்டிக்கலில் திருப்பி எழுதணும் அப்படின்னு சொன்னோடனே, என்னது நான் எழுதணுமா, அதெல்லாம் முடியாது, என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இதை சொல்கிறதுக்காக தான் வந்தேன், நான் கண்டிப்பாக டிவோர்ஸ் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நீ வேறு என்ன செய்ய போகிறேன்னு கேட்கும்போது, நான் வேறு எங்கேயாவது போகலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, பைத்தியமா நீ எதுக்காக இப்படிலாம் முடிவெடுக்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னோடய டிவோர்ஸ் மேட்ரை நீ எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னால் முடியாது, நீ ரொம்ப கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கேன்னு உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது, திரும்பவும் நீ என் கூட வந்துடாத, நம்ம இனிமே ஃபியூனரலில் மீட் பண்ணலாம், ஒன்று நீ சாகணும் இல்லைன்னா நான் சாகணும், அப்போ தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு போயிடுறான். நம்ம ஹீரோயினுக்கு என்னடானா, என்னடா இவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரே ஃபீலிங்ஸாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பி போகிறதுக்காக உட்காந்துக்கிட்டே இருக்கா. இதோட இந்த சீரீஸோட ஃபஸ்ட்டு எபிசோட் முடியுது. அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குது, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் திரும்ப ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாம். பாய்.